தொடர்ந்து திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீங்க. அவங்க உங்களுக்கு திருப்பி என்ன கொடுத்தாங்க? அல்வா கொடுத்தான், நாமத்தை போட்டான், சாராயத்தை கொடுத்தான், கஞ்சா தெரு தெருவா விற்க விட்டான், போதை ஊத்தி போதை ஊசி போதை மாத்திரை உங்க பிள்ளைக பேர பிள்ளைகளை நாசப்படுத்திட்டான். இன்னும் ஒரு முறை அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ நீங்க மறந்துடணும். நான் ஒரு டாக்டரா நான் சொல்றேன், நான் ஒரு டாக்டரா நான் சொல்றேன். ஏன்னா சின்ன சின்ன பிள்ளைங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு பதினாறு வயசு எங்க பார்த்தாலும் கஞ்சா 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 மட்டும் இல்லை, ஊசி போடுறான், மாத்திரை போடுறான், ஸ்டாம்ப் போடுறான், எண்ணெயை போடுறான், மூந்து பார்க்கறான், பவுடர் போடுறான். இதெல்லாம் இந்த பழக்கம்லாம் தமிழ்நாட்டில் இல்லை, இதுக்கு முன்பு இல்லை. அமெரிக்காவில தான் மோசமா இருக்கும். ஆனா இங்க தமிழ்நாட்டில் அமெரிக்கா விட மோசமாயிடுச்சு. காரணம் ஒரே ஒரு நபர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இதற்கு முழு காரணம், முழு பொறுப்பு எடுத்துக்கணும். அவர் தான் முதலமைச்சர், அவருக்கு கீழே தான் காவல்துறை இயங்கிட்டு வருது. காவல்துறை தெரியாம யாராவது கஞ்சா விற்க முடியுமா? பொட்டலம் ஒரு பொட்டலம் விற்க முடியுமா? முடியாது, முடியாது. எங்க கிட்ட ஆட்சி விடுங்கயா, எனக்கு வேண்டியது ஆறு மாதம் இல்லை, ஆறு நாள்ல தமிழ்நாடு முழுவதும் என்னால கஞ்சா இந்த போதைப் பொருட்களை என்னால ஒழிக்க முடியும். ஆறே நாள் தான் எனக்கு தேவைப்படும், அதுக்கு மேல எனக்கு வேண்டாம். சும்மா நான் சொல்லலை, சும்மா நான் சொல்லலை, என்னால செய்ய முடியும், நான் செய்ய முடியும். நான் மத்தியில சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் இந்தியாவிலேயே எவ்வளோ பெரிய மாஃபியா, இந்த புகையிலை மாஃபியா, இந்த கஞ்சா, இந்த குட்கா மாஃபியா, டுபாக்கோ லாபினா உலகத்தில் பெரிய லாபி, பெரிய மோசடி கும்பல். அவர்களை தன்னந்தனியாக எதிர்த்து இந்தியாவுக்கே சட்டங்களை கொண்டு வந்தவன் இந்த Anbumaniramadoss கொண்டு வந்த பொது இடத்திலே புகைப்பிடிக்க கூடாது என்று சட்டத்தை கொண்டு வந்த, புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்களை கொண்டு வந்த, சினிமா துறையிலே புகை காட்சிகளை இருக்கக்கூடாது என்று கொண்டு வந்த, குட்காவை இந்தியாவிலே தடை செய்தவன் இந்த Anbumaniramadoss. தமிழ்நாட்டில் என்னால பண்ண முடியாதா? எவ்வளோ திட்டங்கள் என்னிடம் இருக்கிறது. நேற்று பார்த்தா திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த பக்கத்து பக்கத்து தொகுதியில் நந்தன் கால்வாய் திட்டம், நந்தன் கால்வாய் இந்த கேள்விப்பட்டீங்களா தம்பிங்களா? தெரியும், சும்மா கேட்கிறேன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்ப கேள்விப்படுவீங்க? எலெக்ஷன் நேரத்தில் தானே. இப்போ வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சு. இப்போ வருவானுங்க திமுக காரங்க, கொம்பு பிடிச்சி நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாயின்னு பாட்டு பாடிட்டு வருவானுங்க. வந்தானா விரட்டி அடிங்க, துப்பு கிடையாது அவங்களுக்கெல்லாம். இது எதுக்கியா ஒரு அமைச்சர் இந்த தொகுதியில் வேற?
நந்தன் கால்வாய் திட்டம் என்னையா திட்டம்? அதுல இது எப்ப தெரியுமா இந்த நந்தன் கால்வாய் கோரிக்கை இருக்கு? தொண்ணூறு ஆண்டுகளாக கோரிக்கை, தொண்ணூறு ஆண்டுகள். ராஜாஜி சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுல அப்பத்துல இருந்து இந்த கோரிக்கை இருக்குயா. இது சாதாரண ஒரு திட்டம். நான் ஏன் சாதாரண ஒரு திட்டம் சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல பெரிய பெரிய திட்டங்கள் இருக்கு, நீர்ப்பாச திட்டங்கள். அதெல்லாம் கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, பன்னெண்டாயிரம் கோடி. இந்த திட்டம் எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு செலவு தெரியுமா? இந்த திட்டம் நானூறு கோடி, அவ்வளவுதான் யா. தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா ஒரு வருஷத்துக்கு போடுறான்? நாலரை லட்சம் கோடி. ஒரு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறவன் இந்த நந்தன் கால்வாய்க்காக ஒரு நானூறு கோடி ஒதுக்கிட முடியாதா? அது என்னையா நந்தன் கால்வாய்? நந்தன் கால்வாய்னா என்னையா? அங்க கௌத்தி மலைன்னு ஒண்ணு இருக்கு திருவண்ணாமலையில். அங்க இருக்கிற தண்ணி துறிஞ்சல் ஆறு, ஓலையாறு, துறிஞ்சல் ஆறு, அது ரெண்டும் வந்து இணையுது. கீரனூர் தடுப்பணை ஒண்ணு கட்டியிருக்கிறான். எப்போ? வெள்ளக்காரன் கட்டினது. அந்த தடுப்பணையில ஒரு கால்வாய் வெட்டி திருவண்ணாமலை மாவட்டத்துல பதினாலு ஏரிகள், விழுப்புரம் மாவட்டத்துல இருபத்தி ரெண்டு ஏரிகள், முப்பத்தி ஆறு ஏரிகளை நிரப்புற திட்டம். நேரடியாக, மறைமுகமாக கிட்டத்தட்ட நூறு ஏரிகள் நிரம்பும். என்ன திட்டம் இது? உபரி நீர் திட்டம். அதுல வர தண்ணியை உபரி நீர் இந்த பக்கம் திருப்பி விட்டு காவா மூலமா இந்த ஏரிகளை செஞ்சியில் அப்படி வருது, கீழ்பெண்ணத்தூர் வருது, செஞ்சி வருது, அப்படியே போய் பனைமலை ஏரி போகுது. விக்கிரவாண்டியில பனைமலை ஏரின்னு பெரிய ஏரி, அந்த ஏரிக்கு போய் அங்கிருந்து போகுது. இந்த திட்டம் வீடூர் அணைக்கு போவோம், எங்கெங்கேயோ போய் உசுடு ஏரிக்கு போகுது, பாண்டிச்சேரியில் விட்டான். இந்த திட்டம் இன்னும் கூடுதலா தண்ணி எப்படி கொண்டு வரலாம்னா, தென்பெண்ணை ஆறு இந்த திட்டத்துல இணைக்கணும். தென்பெண்ணை ஆத்துல ஒரு வருஷத்துல முப்பது டிஎம்சி நாற்பது டிஎம்சி தண்ணி கடல்ல வீணா போகுது. இப்ப சமீபத்துல வெள்ளம் வந்தது பாத்தீங்களாமா? அவ்வளோ வெள்ளம் அப்படியே அடிச்சுன்னு போச்சு, எவ்வளோ பேர் செத்தாங்களே. சாத்தனூர் டேம் ராத்திரில திறந்து விட்டானுங்களே, ஞாபகம் இருக்கா? அதுல எவ்வளவு தண்ணி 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 போயிடுச்சு? நாற்பது டிஎம்சி ஐம்பது டிஎம்சி. இந்த திட்டம் நிறைவேறுனா திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், இந்த நாலு மாவட்டத்தை சேர்ந்த எண்பது லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள். இந்த நந்தன் கால்வாய் மட்டும் கிடையாது, சாத்தனூர்ல இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அங்கே கால்வா மூலமாக தென்பெண்ணையில் உள்ள தண்ணியை செய்யாறுல விட்டுட்டு செய்யாறுல இருந்து பாலாத்துல இணைச்சா அங்க ரெண்டு மாவட்டம், இங்க ரெண்டு மாவட்டம், எண்பது லட்சம் பேர் பயன்படுகின்ற திட்டத்தை இது என்னன்னு கூட ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது. ஆனா தேர்தல் வந்துடுச்சுன்னா உடனே தென் கண்ணன் நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய். படுவாவீங்களா? எனக்கு வேற என்ன வார்த்தை சொல்றது தெரியல, நான் டீசெண்டா சொல்றேன். எவ்வளோயா இந்த பா விவசாயிகள் என்னையா பாவம் பண்ணாங்கய்யா? இந்த திட்டம் நிறைவேறதுக்கு உங்களுக்கு ஏன்யா துப்பு கிடையாது? எதுக்கியா உனக்கெல்லாம் அமைச்சர் பதவி? எதுக்கியா உனக்கெல்லாம் முதலமைச்சர் பதவி?
இது ஒரு சாதாரண ஒரு திட்டம். இந்த திட்டத்துக்கு நாங்க போராடணும். இது விவசாய சங்கங்கள் அவ்வளோ போராட்டம் செய்யணும். இது எதுக்கே ஒரு கலெக்டர், ஒரு அமைச்சர், ஒரு அரசாங்கம், ஒரு நிர்வாகம், எதுக்கு அதுக்கு ஒரு நீர்வளத்துறைன்னு ஒரு துறை வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டில் இருபது நீர்ப்பாசன திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. இந்த திமுக ஆட்சிக்கு வந்து ஒரே ஒரு நீர்ப்பாசன திட்டத்திற்கு கூட நிதி ஒதுக்கீடு செய்யல. செஞ்சதெல்லாம் பழைய திட்டம். அதிமுக காலத்துல முடிச்ச திட்டத்துல இவனுக்கு வந்து ரிப்பன் கட் பண்றானுங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இவங்களுக்கு ஏன் ஒண்ணு அதை பத்தி தெரியாது, அவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. விவசாயம்னா என்னன்னு தெரியுமா ஸ்டாலின் அவர்களுக்கு? என்னன்னு தெரியுமா ஐயா? ஒன்னும் தெரியாது. இப்ப பார்த்தா திடீர்னு அன்னைக்கு பார்த்தா விவசாயத்துறை அமைச்சர் வந்து முதலமைச்சருக்கு நன்றி சொல்றாராம். எதுக்கியா நன்றி? என்னன்னா நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டாங்களாம். கொடுத்துட்டேன். இவங்க எவ்வளவு தெரியுமா அதிகப்படுத்தினாங்க போன வருஷத்து இந்த வருஷத்துக்கு நூத்தி முப்பது ரூபாய். அதாவது இவங்க தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த புக்கு கொடுங்க. இது இந்த புத்தகம் நான் வெளியிட்டு இருக்கிறேன் போன வாரம். இந்த புத்தகம் பேர் வந்து விடியல் எங்கே. இது ஒரு ஆவணம். இது ஆவணப்படுத்தி விடியல் எங்கே. இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இடிஞ்ச பாலம். இந்த படம் பார்த்தா இடிஞ்ச பாலம் எங்கன்னா தண்டராம்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டுல இடிஞ்ச பாலம். இந்த பாலத்தை யார் கட்டினா தெரியுமா? எத்திராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவா வேலு. யார் அவர் பேர் என்ன? எத்திராஜுலு வஜ்ரவேலு. எத்திராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவா வேலு. இவர் கட்டின பாலம் மூணு மாசம், நூறு நாள் கூட வரல, அடிச்சுன்னு போயிடுச்சு. பதினாறு கோடி சுவாக. இன்னும் இவங்க ஒரு ஆறு மாசத்துல இவ திமுக ஆட்சி சுவாக முடிச்சிடுங்க, அவ்வளவுதான். இவங்கெல்லாம் ஆட்சி செய்யறதுக்கு துப்பு கிடையாது அவங்களுக்கெல்லாம். இந்த புத்தகத்துல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகள் உங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா வானத்தை விழா அப்படியே மழிவோம், இது செய்வோம், அது செய்வோம், இப்படி பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம்னு என்னென்னமோ சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. பொய் சொல்லிட்டாங்க. எவ்வளவு எத்தனை பொய் சொன்னாங்க? ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள். அதுல எத்தனை தெரியுமா இன்னை வரைக்கும் நிறைவேற்றிருக்கிறாங்க? அறுபத்தி ஆறு. ஐநூத்தி ஐந்துல எவ்வளவு நிறைவேற்றிருக்கிறாங்க? வெறும் அறுபத்தி ஆறு. இதைத்தான் இந்த புத்த புத்தகத்துல நான் குறிச்சிருக்கிறேன். நான் சும்மா நான் பேசணும்லாம் பேச மாட்டேன். என்னை பத்தி உங்களுக்கு தெரியும். புள்ளி விவரங்களோட தான் நான் பேசுவேன். இது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாசம் ஆச்சு இந்த புள்ளி விவரம் சேகரிச்சு இதெல்லாம் ஒரு புத்தகம் போட்டு வெளியிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு திமுக காரன் கூட இது எதிர்த்து பேசல.
பேச முடியுமா அவங்களால? இருடா பண்றேன், நான் பேசுறேன்டா, அமைதியாடுறா. சரி டேய், பத்து புள்ளி அஞ்சு பத்து ஏடா பத்து புள்ளி அஞ்சு கேட்குற? பாஞ்சு கேளுடா, பத்து புள்ளி அஞ்சுன்னு கேட்டுங்கிற. சும்மா பத்து புள்ளி பத்து புள்ளின்னு கேட்டுங்கிறேன். வரேன், அதுக்கு வரேன், அமைதியார். இந்த புத்தகத்தை எல்லாம் படிக்கணும். படிக்கிறீங்களா? ஆன்லைன்ல இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் கொடுக்க போறேன் எல்லாத்தையும். படிச்சு நீங்க கேள்வி கேட்கணும். ஒவ்வொரு திமுக காரங்க யாராவது உங்க ஊர்லயோ உங்க தெருவுலயோ உங்க கிராமத்துலயோ உங்க நகரத்துல யாராவது வந்தாங்கன்னா இந்த புத்தகத்தை காமியோ.